முடியாதுன்ட்டாங்கல்ல, நாங்க பாஜக கூட ஒருபோதும் கூட்டணி கிடையாதுன்னு தானே அவங்க சொல்றாங்க.
கொள்கை எதிரி அப்படிங்கறனால கொள்கை எதிரி எஸ்ஆர்ஐ எடுத்துன்னு வந்தாலும் வாய மூடிட்டு இருப்பாரு, டீலிமிட்டேஷன் சொன்னாலும் வாய மூடிட்டு இருப்பாரு, தமிழர்களை இழிவுபடுத்தினாலும் வாய மூடிட்டு இருப்பாரு.
கொள்கை எதிரின்றதா
கொள்கை எதிரி என்ன சொன்னாலும் விஜய் வந்து வாய மூடிட்டு பயந்துகிட்டு பம்மிட்டு பம்பளாக்குள்ள பதுங்கிட்டு இருப்பாரு, அவ்வளவுதானே.
நடக்க போற சட்டமன்ற தேர்தல் தானே.
அதுதான் திரும்ப சொல்றோம், இங்க சட்டமன்ற தேர்தலை பற்றின புரிதல் இருக்கணும். எதுக்கு சட்டமன்றத்துக்குள்ள ஒரு அரசியல் கட்சி போகணும்னு நினைக்குது? நானும் போய் அதுல உட்காந்துக்கலாம்னா திமுக அப்படி நினைக்கல. சட்டமன்றத்துக்குள் போவதற்கான காரணம் மக்களுடைய பிரதிநிதி பிரதிநிதிகள் அரசினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய சட்டமன்றத்துக்குள்ள போய் சமத்துவமின்மை இருக்கு இல்லையா, சமூக பொருளாதார அரசியல் தளங்களில் காலம் காலமாக இந்த மண்ணில் இருந்த ஏற்றத்தாழ்வு, ஆதிக்கம், சமத்துவமின்மை எல்லாத்தையும் இன்னும் வச்சிருக்குது. அதையெல்லாம் மாற்றணும்னா சட்டமன்றத்துக்கு போகணும். அப்போ விஜய்க்கு சட்டமன்றத்துக்கு போகணுங்கிற எண்ணம் இருந்தால், போய் என்ன பண்ணணுங்கிற தெளிவு புரிதல் இருந்தால் இப்படி எல்லாம் பேச மாட்டாரு.
உங்களுடைய டிஎன்ஏ எனக்கு தெரியும், பத்து வருஷமா உங்க கூட இருந்திருக்கேன், அதுக்காக மக்கள்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறேன்னு சொன்னார்ல. அப்போ திமுக பத்தி மொத்த ஜாதகமே எனக்கு தெரியும், உங்களை வந்து நான் விடமாட்டேன்னு ஆதவ் அர்ஜுனா பேசுற போது எப்படி பார்க்கிறது?
அந்த டிஎன்ஏ தெரிஞ்சுமா முதலமைச்சர் கிட்ட போய் ஒரு வாழ்த்து ஆசீர்வாதம் எல்லாம் பெற்றாரு ஆதவ் அர்ஜுனா? அந்த டிஎன்ஏ பத்தி தெரிஞ்சுமா விசிகால போய் சேர்ந்து, விசிகா திமுக கூட்டணியில தானே இருக்கு. அப்ப விசிகால நீ வந்து பொறுப்புல இருந்தியா, அப்ப தெரியலையா டிஎன்ஏ? அப்போ ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு ஓட் பேங்க் இருக்குங்க. அதை தவிர்த்து சில ஓட் பேங்க் யாருக்குமே இல்லாத ஓட் பேங்க் இருக்கும் இல்லையா? அவர்கள் மாற்றம் வேணும்னு நினைக்கக்கூடிய புரிதல், அரசியல் புரிதல் குறைவாக இருக்கக்கூடிய, அல்லது ஒரு வன்முறையில் நம்பிக்கை இருக்கக்கூடிய, இல்லை எதுவுமே வேண்டாம்னு நினைக்கக்கூடிய ஒரு ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தினுடைய வாக்கு வாங்குவதற்கு நீங்கள் கொள்கை ரீதியாக எதுவும் பேச வேண்டிய அவசியம் இல்லை, நிர்வாக ரீதியாக எதுவும் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. வரலாற்று ரீதியாகவோ உண்மையாகவோ அவதூறு பரப்பாமல் வெறுப்பு பரப்பாமல் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த கூட்டத்தை வந்து நீங்க ஆதரவு பெறணும் அப்படின்னு சொன்னா இப்படி வாய்க்கு வந்தது எதை வேண்டுமானாலும் அடித்து விடலாம். திமுக வெறுப்புங்கிற ஒரு கூட்டத்தை வந்து தனக்கு ஓட்டு போட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களோட டிஎன்ஏ எனக்கு தெரியும்னா அந்த டிஎன்ஏல நீ தானே இருந்த, அந்த நீ சொல்ற அதே திமுகவுல நீ வேலை செஞ்சிருக்கன்ற, மன்னிப்பு கேட்டிருக்கன்ற, விசிகால போன அதே கூட்டணியில தான் இருந்த. அப்போ பிழைப்புக்காக ஓட்டுக்காக இதையெல்லாம் அவரு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ திமுகவை பத்தி டிஎன்ஏ தெரியும், பத்து வருஷமா இருந்தானா விஜய் பத்தி உனக்கு என்ன தெரியும்? நீ என்ன அவர் கூட பத்து வருஷம் இல்ல, இப்பதான் போன போனோன்னு உனக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்துட்டாங்க, விஜய் பத்தி உனக்கு என்ன தெரியும்? அப்போ ஆதவ் அர்ஜுனா இதே வாயை வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் இதே பேச்சு விஜய்க்கும் பேசுவார். அதான் உண்மை. அரசியல்ல எங்கெல்லாம் போனா பிழைத்துக் கொள்ள முடியும்னு சுத்திக்கிட்டு இருக்காரு ஆதவ் அர்ஜுனா, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.